மீனவர்களுடைய கோரிக்கைகள் ஒரு மூன்று விதமான கோரிக்கைகளை வைத்து இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்கலாம் என்று வந்துள்ளோம். முதலாவதாக, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆய்வு காட்ட தவறியவர்கள், மானிய மண்ணெண்ணெய்க்காக ஆய்வு காட்ட தவறியவர்கள் இதுவரைக்கும் மண்ணெண்ணெய் பெறாமல் சிரமப்படுகிறார்கள். தினந்தோறும் அவர்கள் மீன்பிடிக்க செல்லுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மானிய மண்ணெண்ணெய் கிடைக்கவில்லை. இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் நேற்றைய தினம் ஏடி மீன்வளத்துறை அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு பேசிய போது, அனைவருக்கும் மானிய மண்ணெண்ணெயை நிறுத்தி வைக்கப் போகிறோம், அதனால் உங்கள் யாருக்கும் வராது, பழைய ஆட்களுக்கு வராது என்பது போல் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். மெத்தன போக்காக பதில் சொல்கிறார்கள். இப்படி மண்ணெண்ணெய் அனைவருக்கும் நிறுத்திவிட்டால் மீனவர்கள் எப்படி தொழில் செய்வார்கள்? இது மீனவர்கள் வயிற்றில் அடிப்பது போல் ஆகிறது. எனவே மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த மானிய மண்ணெண்ணெய் கிடைக்காத பைபர் படகுகளுக்கு உடனடியாக ஆய்வு பண்ணி மானிய மண்ணெண்ணெயை அவர்களுக்கு கிடைக்கிற கிடைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது கோரிக்கை கோரிக்கையாக மீன்பிடி தடைக்காலம் பணம், அதாவது நிதி உதவி, அது வந்து அரசு வேலை செய்யக்கூடிய மகளிர், மீனவ மகளிர் அவர்களுடைய கணவர்கள் அவர்களுடைய கணவர்களுக்கு பணம் கிடைக்காமல் அந்த மீன்பிடி தடைக்காலம் பணத்தை தடை செய்து வைத்துள்ளது இந்த அரசு, இந்த ஆளும் அரசு. கடந்த அதிமுக ஆட்சியில் இதை நிறுத்தி வைக்கவில்லை. எல்லா மீனவர்களும் பயன்பெற்றார்கள் தடைக்கால பணம் வந்து. ஆனால் இந்த ஆளும் அரசில் கடந்த வருடத்திலிருந்து நிறுத்தி வை வை வைத்து விட்டார்கள். எனவே அந்த குடும்பங்களில் அந்த குடும்பங்கள் எல்லாருமே வந்து பா பாவப்பட்ட குடும்பம் தான். யாரும் அந்த அந்த அளவுக்கு வசதி கிடையாது. ஏனென்றால் சத்துணவு வேலை பார்ப்பவர்கள், ஆரம்ப சுதா சுகாதாரத்தில் வேலை பார்ப்பவர்கள் என்று ஒரு சிறு சிறு ஆசிரியர் வேலை இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லார் குடும்பத்திலையும் கடன் பிரச்சனைகள், எல்லா பிரச்சனையுமே இருக்குது. அப்போ இந்த மீன்பிடி தடைக்கால பண் பணத்தை அனைவருக்கும் பயன்பெறக்கூடிய வகையில் இதை வந்து ஆய்வு செய்து கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிட இது ரெண்டாவது கோரிக்கையாக நான் வந்து சொல்கிறேன். மூன்றாவது, அமளி நகருடைய தூண்டில் பால க விஷயம் போய்கிட்டே இருக்குது. இன்னும் அந்த வேலை வந்து முடிவு பெறையில. அதனால வந்து மீனவர்களுக்கு தொழில் செய்ய மிக சிரமமாக இருக்குது. கடல் அரிப்பு ஏற்பட்டு பைபர் படகுகளை மேல் தூக்கி வைக்க முடியாமல் மிகவும் சிரமப்படுகிறார்கள். தொழில் செய்வதற்கு, இறக்குவதற்கும் ஏற்றுவதற்கும் நிறுத்தி வைப்பதற்கும் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த இதையும் கவனத்துக்கு கொண்டு போக வேண்டும். மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மெத்தன போக்காக செயல்படுகிறார்கள். அவர்கள் ஏன் இந்த மீன் மீன் மீனவர்களுக்கான அமைச்சர் அவர். ஏன் மீனவர்களிடத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? எந்த பிரச்சனை எ- என்ன அளவுக்கு போயிட்டு இருக்குது? ஏன் இந்த பிரச்சனை? என்ன என்ன பண்ணனா சரியா சரியாகலாம் என்று ஏன் அவர் பேச மாட்டேங்கிறார்? மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் எதற்காக உங்களுக்கு மீன்வளத்துறை அமைச்சர்? மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு மீன்வளத்துறை அமைச்சர் என்ற பதவியை அழகு பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அந்த வேலையை நீங்கள் ஒழுங்கா மீனவ மக்களுக்கு செய்யறீங்களா? ஆ, மக்கள் பணத்தில் சம்பளம் வாங்குகிற நீங்க நீங்க வந்து ஏன் மீனவர்களுக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறீங்க? மீனவர்களுடைய பிரச்சனைகளை பார்க்க மாட்டேங்கிறீங்களே எதுக்கு? நீங்க மீனவர் இல்லாதனால நீங்க இந்த மாதிரி பண்றீங்களா? நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் இந்த மீன்வளத்துறை அமைச்சரை. மீன்வளத்துறை அமைச்சர் மீன்வளத்துறை அமைச்சர்கள் நிதி, அதாவது தடைக்கால நிதி பணத்தையும் உடனே ஆய்வு செய்து கிடைக்காதவங்களுக்கு கொடுக்க வைக்கணும். ரெண்டாவது என்னன்னா, மானியம் என்னென்ன எல்லாத்துக்கும் கிடைக்குதா என்னும் ஆய்வு பண்ணி கிடைக்காதவங்களுக்கு கொடுக்க வைக்கணும். அதே போல அமளி நகர் தூண்டில் பால விஷயத்தையும் பார்த்து அந்த மக்களுக்கு இந்த விஷயத்தையும் முடிச்சு கொடுக்கணும். இதுதான்.
உங்கள் பேர்?
என் பேர் டிலைட்டா, மணப்பாடு ஊர்.